உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பதினோரு கரணங்களில் நாகவ கரணம், இந்த கரணத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த நாகவ கரணத்திற்கு அதிதேவதையாக நாகராஜன் வராரு. இதற்கான நவக்கோள்கள் அதிபதி பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ராகு பகவான் அப்படின்ற ஒரு கோள் தான் வந்துட்டு வருது. இது வந்து சாயா கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ராகுவை. இந்த ராகு பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே வந்து பிரம்மாண்டம், அதிகப்படியான ஒரு எதையுமே வந்து சுருக்கி பார்க்காமல் பிரம்மாண்டமாக யோசனை, பிரம் பிரம்மாண்டமான செயல்பாடுகள், பிரம் பிரம்மாண்டமான சிந்தனை, இது எல்லாமே சொந்தக்காரர் பார்த்திங்கன்னா ராகு பகவான் தான். போகக்காரகனும் பார்த்திங்கன்னா ராகு பகவான் தான். ஒரு வாழ்க்கையில் ராகு தசை மட்டும் ஒரு பதினெட்டு வருஷம் ஒருத்தருக்கு வருது, நல்ல நிலையிலிருந்து ஒரு பதினெட்டு வருஷம் நடத்துதுன்னா ஒரு சுக்கிரனுடைய தொடர்புலையோ இல்லை குருவோட சம்மந்தப்பட்டோ நல்ல சுபத்துவமான நிலையில் மேஷம், அப்புறம் கடகம், அப்புறம் கன்னி, துலாம், அப்புறம் பார்த்திங்கன்னா மகரம், இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்துட்டு இவருக்கு சிறந்த ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. அப்போ பொதுவாகவே பார்த்திங்கன்னா எந்த வீட்டில் நிற்கிறாரோ அந்த வீட்டிற்கு அதிபதியோ அந்த நட்சத்திரம் சாரம் கொடுத்த அதிபதி நல்ல சுபத்துவ நிலையில் இருக்கிறப்ப, அந்த லக்னத்திற்கு ஃபேவரான இடத்துல நின்று நல்ல நிலையில் இருக்கிறப்ப இந்த பதினெட்டு வருஷம் ராகு தசை பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நன்மை மட்டுமே தரும். அப்போ இந்த ராகுக்கு உரிய ஸ்தலங்களுக்கு இவங்கள் செல்லலாம். திருநாகேஸ்வரம் அப்படின்ற ஒரு கோயில் இருக்குது. நீங்கள் அங்கே போயிட்டு வழிபடுறதுன்றது மிகப்பெரிய நன்மை மட்டுமே கொடுக்கும்ன்றதை நம்ம சொல்லலாம். அப்போ திருநாகேஸ்வரம் என்னால் செ செல்ல முடியாது, எனக்கு அந்தளவுக்கு நேரம் இல்லை அப்படின்னா அம்மன் வழிபாடு, நாகராஜருக்குன்னு தனியாக ஒரு சிலைகள் வந்து வச்சுருப்பாங்க. அம்மன் கோயில்களில் பார்த்திங்கன்னா வேப்ப மரத்தடியில் வச்சுருப்பாங்க. நாகவர் நாகவருடைய சிலையோ இந்த பாம்பு வந்து பின்னிட்டுருக்கும், ராகு கேதுன்னு சொல்லி வச்சுருப்பாங்க. இந்த வழிபாடு இவங்க பண்ணிகிட்டே வந்தால் வந்தாவே போதும். ஞாயிற்றுக்கிழமைகளில் போயிட்டு இவங்க வந்துட்டு அகல் விளக்கில் வந்துட்டு விளக்கு போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாகராஜனை வந்துட்டு கும்பிட்டு கும்பிட்டு வரும்போது மிகப்பெரிய நன்மைகளை மட்டுமே அடைவாங்கன்னு சொல்லலாம். அதே சமயம் பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் இவங்க போயிட்டு பாம்பை துன்புறுத்துவது அப்படின்றது கூடாது. எப்பொழுதுமே உயிர்காரகத்துவம் அப்படின்னு ஒரு இந்த வேத ஜோதிடத்தில் இருக்குது. அந்த உயிர்காரகத்துவம் நமக்கு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம துன்புறுத்தாமல் அதை நம்ம வந்துட்டு அழகாக அதற்கான இப்போ ஒரு சில விஷயங்கள்லாம் இன்னும் எக்ஸ்ட்ரீமாக போனீங்கன்னா இந்த ஜூலாம் பார்த்தீங்கன்னா பாம்புக்கான உணவுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதற்கான செலவுகள்லாம் கூட நீங்கள் ஏற்றுக்கலாம். பாம்புக்கான செலவுகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அது அப்போ நீங்கள் போயிட்டு அந்த பாம்புக்கு உணவு கொடுக்கறதுக்கான செலவுகள் கூட நீங்கள் ஏற்றுக்கலாம். அப்புறம் இவங்க பார்த்தீங்கன்னா வைரம் இருக்கு இல்லைங்களா, அந்த வைர மோதிரம் அணியிறது இவங்க மிக சிறப்புன்னு சொல்லலாம். புற்றுக்கு வந்துட்டு இவங்க வந்துட்டு பூஜை பண்ணுறது இதெல்லாம் கூட இவங்க செஞ்சுட்டு வந்தாங்கன்னா மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்குன்னு சொல்லலாம். நாக வழிபாடு, நாகக்கன்னிகளுடைய வழிபாடுகள், பொதுவாகவே அம்மன் வழிபாடு, இந்த மாரியம்மன், அப்புறம் வந்துட்டு முத்து மாரியம்மன் கோயில்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த அம்மன் சம்மந்தப்பட்ட வழிகள் வழிபாடு அனைத்துமே இவங்களுக்கு சிறந்த ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா அம்மன் கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா ஊர்கள் பக்கம் எல்லா இடத்துலையுமே இருக்கும். சிட்டியாக இருந்தால் கூட நிறைய வந்துட்டு அம்மன் கோயில்கள்லாம் நிறைய இருக்கும். இந்த அங்காள பரமேஸ்வரி கோயில், அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு மாரியம்மன் கோயில், நீங்கள் அந்த கோயில்களுக்கு போயிட்டு நாகரோட நாகராஜருடைய வழிபாடு, பாம்பு புத்துக்கு வந்துட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாவே இந்த நாகவக்கரணக்காரர்கள் மிக மேன்மை அடைவார்கள்னு சொல்லலாம். இன்னும் பார்த்திங்கன்னா அந்த நாகவக்கரணக்காரர்கள் பாம்புல பா மோதிரம் வந்துட்டு இருக்கும். பாம்பால் பாம்பு மாதிரி ஒரு வடிவத்தில் மோதிரங்கள்லாம் இருக்கும், விற்கும். அது காப்பரெல்லாம் இருக்கும். அதை கூட நீங்கள் வாங்கி அணிஞ்சிக்கிறது மிக நன்மை கொடுக்குன்னு சொல்லலாம். அப்புறம் ரொம்ப நல்ல ஒரு வசதியாக இருக்கும் பொழுது நம்ம நல்ல ஒரு நிறைய நீங்களால் முடியும் அப்படின்னா வைர மோதிரங்களில் கூட நீங்கள் வாங்கி வைடூரியம், வைரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் அணியிறது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் கேட்டிங்கன்னா நீங்கள் வால்பேப்பராக பார்த்தீங்கன்னா நீங்கள் வைரத்தை வைரம் இருக்குது, டைமண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் வால்பேப்பராக ஃபோனில் வச்சுக்கலாம். அது ரொம்ப சிறப்பாக ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகும். ஆக்டிவேஷன் பண்ண பண்ண உங்களுடைய வாழ்க்கையில் தடைகள், தாமதங்கள், உங்களுடைய திருமண தடையாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நாகதோஷம் கூட இருக்கும், ராகு கேது தோஷங்கள்லாம் கூட இருக்கும் இல்லைங்களா. அவங்க கூட இந்த நாக நாகராஜனுடைய வழிபாடு, அதான் நாகேஸ்வரன் கோயிலெலாம் கூட போயிட்டு வர சொல்லுவாங்க. இந்த தோஷம் இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நாகேஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி தான் உங்களுக்கு ராகு தசையே வருது. நல்ல ஒரு நிலையில் இன்னும் இந்த சுக்கிராணி லக்னங்களான மிதுன லக்னம், இந்த ரிஷப லக்னம், கன்னி லக்னம், அப்புறம் இந்த துலாம், இந்த மாதிரி இந்த மகர கும்ப லக்னங்கள், இதற்கெல்லாம் வந்துட்டால் ராகு வந்து ஃபேவராக வேலை செய்வார்னு சொல்லுவாங்க பொதுவாக ஜோதிட ஜோதிட இதில். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த பதினெட்டு வருஷம் ராகு தசையில் நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறது, உங்களுடைய ராகு நல்ல நிலையில் இருக்கிறாரான்னு பார்த்துக்கிட்டு உங்களுடைய ஜோதிட ஆய்வெல்லாம் வந்துட்டு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணலாம். இந்த கரணத்திலே நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ராகு உங்களுடைய உங்களை வந்து கைவிட மாட்டார். அப்போ ராகு காலத்துக்கு நீங்கள் ராகு கால பூஜை கூட நீங்கள் பண்ணலாம். ராகு காலத்தில் இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் நாலரை நாலரை டு ஆறு வந்துட்டு ராகு காலம் வரும் ஞாயிற்றுக்கிழமைகள். அந்த டைமில் கூட நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் சண்டேஸில் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், ராகு கால பூஜை பண்ணலாம். இப்போவே உங்களுக்கு ராகு பகவான் வந்துட்டு வரதுனால இவங்க கொஞ்சம் அஞ்சானஞ்சனாக இருப்பாங்க. எந்த விஷயத்தையும் வந்துட்டு எதிர்கொண்டு அதில் சாதிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. விடாமுயற்சி இருக்கும். எப்படி வந்துட்டு எதிர்த்து வந்துட்டு ஒரு பாம்பு வந்து நிற்குதோ, நீங்கள் நல்ல பாம்புலாம் பார்த்தீங்கன்னா எதிர்த்து அப்படி நிற்கும், நம்ம பயப்படாது. அந்த பாம்பு டக்குன்னு வலையெல்லாம் ஓடாது. நீங்கள் வந்துட்டு நீங்கள் போயிட்டு அடிக்க போகிறீங்கன்னா நீங்கள் எதிர்த்து நிற்கும். அது மாதிரி இந்த நாகவ கரணக்காரர்கள் பயந்து வர்ற ஆள் கிடையாது, சீறி நிற்கிற ஒரு ஆளாக தான் இருப்பாங்க. எதிரிகள் வந்துட்டு இவங்களை வெல்றதுக்கு ரொம்ப கஷ்டம், கடினம்னே சொல்லலாம். அதனால் பிஸ்னஸ்லாம் இவங்க சொந்த பிஸ்னஸ் பண்ணும்போது இவங்க கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய உங்களுடைய லைஃப் ஹாரோஸ்கோப்பில் உங்களுடைய பத்தாம் அதிபதி நல்லா இருக்கிற நிலையில் உங்களுக்கு ராகு தசையும் ஒரு பதினெட்டு வருடங்கள் வருது அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு ராகு வந்துட்டு நல்லா சுபத்துவ நிலையில் இருக்கிறப்ப இந்த பதினெட்டு வருஷ ராகு தசை பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை மட்டுமே கொடுக்குன்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லைங்க. இதே போன்று இன்னொரு ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம்.